அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் Annai Samayal உமாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அன்னை சமையலில் பார்க்க போகிறது எல்லாருக்கும் ஃபேவரட்டான தயிர் சாதம், அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் manga thokku. வாங்க தயிர் சாதமும் மாங்காய் தொக்கும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் சாதத்தை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பட்டர் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா ஆறின பிறகு பால் சேருங்க. அடுத்து ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை கப் தயிர் சேர்த்துருக்கேங்க நான். இப்போ தயிர் சாதத்தை தாளிச்சிடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம். தயிர் சாதத்தை தாளிச்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது manga thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து manga thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. ஸ்லோலே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வெந்தயம் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கடுகு, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தொக்கு செய்கிறேங்க. தொக்குக்கு நல்லெண்ணெயும் போட்டுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்தது ரெண்டு மாங்காயை தோல் சீவிட்டு துருவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். மாங்காயை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ மாங்காவை பச்சை வாசனை போக நல்லா வதக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்லோலே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு நல்லா. நம்ம அரைச்சி வச்சுருக்க வெந்தய பொடியை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த கொஞ்சம் தாங்க சேர்க்குறேன். ஃபுல்லாக சேர்த்தோன்னா கசப்பாயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெந்தய பொடி சேர்த்துட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மாங்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை தயிர் சாதம் கூட சர்வ் பண்ணிடலாம். சுவையான தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் மாங்காய் தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Annai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.